ஓபிஎஸ்க்காக நான் பேசாமல் வேற யார் பேசுவா அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் மீது சாட்டை எடுத்து சுழட்ட ஆரம்பிச்சிட்டாரு ttvdhinakaran அவர்கள். நேற்று ஆவேசமான ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்தாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 பாராளுமன்ற தேர்தல் எப்படி நடந்ததுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பிஜேபியோட அதிமுக கூட்டணியோடு இருந்தது. எடப்பாடி பழனிசாமி திடீர்னு கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டார். கூட்டணி விட்டு வெளியில் வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, வாக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நாங்கள் தோல்வியை சந்திக்கிறோம்னு சொல்லிவிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டார். அப்போ 2024 தேர்தலை, பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கணும். அதனால் அப்போது பாஜகவினுடைய மாநில தலைமையாக இருந்த அண்ணாமலை அவர் வந்து ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குனாங்க. அதில் வந்து ஐயா ஓபிஎஸ், ttvdhinakaran, இது பாட்டாளி மக்கள் கட்சி, AC Shanmugam, Parivendhan, GK Vasan, John Pandian இப்படியான கட்சிகளை ஒரு கட்டமைச்சு ஒரு கூட்டணி வந்து உருவாக்குனார். 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு 18% வாக்குகள் வந்து வாங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி தனிச்சு களத்தில் இறங்கி அவர் வந்து பல இடங்களில் பார்த்தீங்கன்னா 3வது இடம், 4வது இடம், டெபாசிட் போகிற அளவு கூட அதிமுக வந்து படுமோசமான ஒரு தோல்வியை தான் சந்தித்தது. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து தனியாக நின்றா ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபியோட திரும்பவும் வந்து கூட்டணி வைக்க போயிட்டார். ஒட்டுமில்ல உறவுமில்லன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஓடோடி போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து அவங்க காலில் விழுந்து ஒரு கூட்டணி உடன்பாடை ஏற்படுத்திட்டு வந்துட்டார். இப்போ அண்ணாமலை வந்து அந்த என்டிஏ கூட்டணியை கட்டமைப்பதற்கு, தமிழ்நாட்டில் கட்டமைப்பதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பாருன்னு சொல்லி நல்லாவே வந்து தெரியும். ஆனால் இப்போ அண்ணாமலை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரன் போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய விரிசல் வந்து ஏற்பட்டுருச்சு. எடப்பாடி பழனிசாமியினுடைய கைப்பாவையாக ஒரு தலையாட்டி பொம்மையாக தான் நயினார் நாகேந்திரன் வந்து செயல்படுறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் அண்ணாமலை தலைமையில் இருக்கும்போது பிஜேபி வந்து ஓரளவு வளர்ச்சி அடைஞ்சு இருந்தது. இப்போ நயினார் நாகேந்திரன் தலைமைக்கு வந்த பின்னாடி வந்தீங்கன்னா அந்த பிஜேபிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா அப்படிங்கிறத திரும்பவும் வந்து பழைய நோட்டா நிலைமைக்கு மாறக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து உருவாகிருக்கு. அண்ணாமலை வந்து என்டிஏ கூட்டணியை உருவாக்குறதுக்கு பெரும் முயற்சி எடுத்தார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவரெல்லாம் எந்த முயற்சியும் எடுக்கலை. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், சொல் பேச்சு கேட்டு நடந்தார். அந்த என்டிஏ கூட்டணி உடஞ்சிருச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க. தமிழ்நாடு வரும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திக்க வந்து அனுமதி கேட்குறாங்க. அனுமதி வந்து மறுக்கப்படுது. 3 முறை வந்து தமிழ்நாடு வர்றாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அப்போதுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவே கிடையாது. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சந்திப்பதற்காக ஐயா கடிதம் எழுதியுமே, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கடிதம் எழுதியுமே வந்து அனுமதி மறுக்கப்படுது. நயினார் நாகேந்திரனுக்கு கால் பண்ணுறாங்க, எடுக்கவே இல்லை. மெசேஜ் பண்ணுறாங்க, பார்க்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார், அவர் வந்து சந்திப்பதற்கு எனக்கு வந்து ஃபோன் பண்ணியோ ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணியோ கேட்டிருந்தா நான் வந்து சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமே, வாங்கி கொடுத்துருப்பனே அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து அந்த மெசேஜையும் அந்த கால் பண்ணதையும் வந்து ஓப்பனாக வந்து பொது வழியில் வந்து சொல்லிட்டாங்க. இப்படி நான் சொல்லியுமே வந்து அவர் வந்து சந்திப்பதற்கான எந்த வாய்ப்புகளுமே வந்து எனக்கு வாங்கி தரல, அனுமதி வந்து இவரே வந்து மறுத்திருக்கிறாரு அப்படின்னு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ என்டிஏ கூட்டணியில் சரியான ஒரு மரியாதை இல்லை, அவமதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்ன உடனே அவங்க கூட்டணி விட்டு வெளியேறாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதிமுக தொண்டர்கள்லாம் ரொம்ப வந்து பிஜேபி மேலே அதிருப்தியில் இருந்தாங்க. நாங்கள் வணங்கக்கூடிய, நாங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைமைக்கு இப்படி ஒரு அவமதியை செய்யக்கூடிய இந்த பிஜேபி கூட்டணி விட்டு நீங்கள் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நோக்கி கேள்விகள் எழுப்ப தொண்டர்கள் என்னப்படி என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இப்போ டிடிவி தினகரன் அவர்களுமே அதே கூட்டணியில் தான் இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே நாளில் போய் கூட்டணியில் வந்து சேர்ந்தாங்க என்டிஏ கூட்டணிக்குள்ளே. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் வந்துட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்களும் வந்து கொஞ்ச நாள் வந்து இருந்தாங்க. அப்போ அதிமுகவுடைய தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்கு, இந்த கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பாங்க பிஜேபி அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் நினைக்க, ஆனால் இங்கே அந்த மாதிரியான எந்த வேலையுமே வந்து நடக்காமல் போச்சு. அப்போ கூட்டணி விட்டு வெளியில் வர்றாரு டிடிவி தினகரன் அவர்கள். அப்போ இங்கே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து அவமதித்து அவமரியாதை செஞ்சு இருக்கிறதுனால அவங்க வந்து கூட்டணி விட்டு வெளியில் வர வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டது. இதை வந்து இதுக்கு முழு காரணம் வந்து நயினார் நாகேந்திரன் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. எதனால் அப்படி பேசினாங்க அப்படின்னா, ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்கலை, மெசேஜ் பண்ணுறாங்க, அதை வந்து பார்க்கலை, அப்போ என்கிட்ட சொல்லியிருந்தால் நான் வந்து அனுமதி வாங்கி கொடுத்துருப்பேமே அப்படின்னு சொல்லி பேசுகிறது இது வந்து ஆணவத்தின் உச்சம். நாங்கள்லாம் வந்து கூட்டணி விட்டு வெளியில் வருவதற்கு முதல் காரணமே இது நயினார் நாகேந்திரன் தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ ஓபிஎஸ்க்காக எதுக்கு வந்து டிடிவி தினகரன் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறார். அதுக்கு தான் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சாட்டை எடுத்து சொல்லட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வேணால் பாஜகவுக்கு மாநில தலைமையாக இருக்கலாம், ஆனால் எங்கள்கிட்டலாம் அதெல்லாம் வந்து செல்லுபடியாகாது. ஒருவர் வந்து கால் பண்ணியிருக்கிறாரு, எடுக்கலை, மெசேஜ் பண்ணியிருக்காரு, பார்க்கல, அந்த இடத்துல ஒருத்தர் அவமான மரியாதை வந்து செஞ்சு நீங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியேறும்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பு நயினார் நாகேந்திரன் தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாங்களும் ஓபிஎஸும் ஒரே நாள் தான் போய் கூட்டணி போய் இறந்தோம். 2 வருஷங்களுக்கு முன்னாடியே எந்த நிலைப்பாடாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நாங்கள் எடுக்கணும்னு சொல்லி தான் பேசி ஒரு முடிவு பண்ணி நாங்கள் இணைந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். அவருக்கு ஏற்பட்ட நிலைமை எனக்கும் வந்து இப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் நான் கூட்டணி விட்டு வெளியில் வர வேண்டிய நிலை வந்துருச்சு. அண்ணாமலை அவர்கள் வந்து இதை நடுநிலையோடு கையாண்டாங்க. பொறுமையாக இருங்கண்ணே, நீங்கள் கூட்டணி விட்டு வெளியில் போயிடாதீங்க அப்படின்னு எவ்வளோ சொன்னார். ஆனால் நயினார் நாகேந்திரனுடைய அவருடைய மனநிலையும் அவருடைய செயல்பாடுகளும் சரியில்லாத காரணத்தினால எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிக்கிறதுனால அது எங்களுக்கு வந்து பிடிக்கல, அதனால கூட்டணி விட்டு வெளியேறிட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரனை தூக்கி பிடிக்கும்போது ஒரு துரோகத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கு நாங்கள் எதுக்கு கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக நான் பேசாமல் வேற யார் பேசுவா அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து எனக்காக ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேனி தொகுதியை வந்து விட்டு கொடுத்தாங்க. 2019 தேனியில் அவருடைய பையன் நின்று வெற்றி பெற்ற அந்த தொகுதியை நான் கேட்டேங்கிறதுக்காக அந்த தொகுதியை எனக்காக வந்து விட்டு கொடுத்தாங்க. அந்த தொகுதியில் நின்றேன், அவர் ராமநாதபுரத்தில் போய் சுயேட்சையாக நின்றார். அப்படியெல்லாம் இருக்கும்போது நான் அவருக்காக நான் வந்து பேசாமல் நான் வேற யாருக்காக நான் பேச முடியும் சொல்லி நயினார் நாகேந்திரனை கடுமையாக வந்து சாடி இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரனுடைய அணுகுமுறையும் செயல்பாடுகளும் சரியில்லாத காரணத்தினால தான் நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசுகிறாங்க. அமித்ஷா அவர்கள் வந்து 3 முறையும் தமிழகம் வரும்போதும் அவர்கள் நடத்தின செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிமுக ஆட்சி தான் சொன்னாங்க. ஆனால் முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத அவர் வந்து குறிப்பிடலை. அதனால நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே இருந்தோம், ஒரு முதலமைச்சர் வந்து மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தோம். அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லும்போது யார் எந்த துரோகத்துக்கு எதிர்த்து நாங்கள் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்தோம், அந்த துரோகத்தை நாங்கள் தோளில் வந்து சுமக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து வச்சாங்க. இப்போ சின்ன கட்சி தானே அப்படின்னு சொல்லி எங்களை பார்த்து எடை போட்டு நீங்கள் இருக்காதீங்க. 2021 தேர்தலை நீங்கள் பார்த்துருந்தா தெரியும், கிட்டத்தட்ட பல இடங்களில் வந்து எங்கனாலேயே அதிமுக வந்து தோல்வியை வந்து சந்தித்தது. 2019 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பல இடங்களில் அதிமுக தோல்விக்கே அமமுக தான் ஒரு காரணமாக இருந்தது. இதையெல்லாம் உணர்ந்து பேசாமல் நயினார் நாகேந்திரன் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் சந்திப்பில் போட்டு உடச்சிட்டார். மொத்தத்தில் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, ஓபிஎஸ்க்காக நான் பேசுவேன், எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கிறாரு, அவருக்காக நான் பேசாமல் வேற யாருக்காக நான் பேச முடியும்? நயினார் நாகேந்திரன் துரோகத்தை தூக்கி சுமக்கிறாரு, அவருடைய செயல்பாடு சரியில்லை, அவருடைய எண்ணமும் சரியில்லை, அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறது நியாயமா அப்படின்னு சொல்லி தான் அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறோம் சொல்லி வெளியேறி வந்தோம். ஆனால் இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து பேசுகிறத எங்களால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத போட்டு உடைச்சாரு டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் எந்த கூட்டணிக்கு உள்ளே நுழையிறாங்களோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு. நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை சரியாக செய்து முடிக்கிறார். இப்போ அங்கே அதுதான் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலையாட்டி பொம்மையாக நயினார் நாகேந்திரன் வந்து கிடைச்சிட்டாரு. அண்ணாமலை இருக்கும்போது தமிழகத்தில் வந்து பாஜக வந்து ஓரளவு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு தெரிஞ்சது. பாஜகங்கிற கட்சியை வந்து அண்ணாமலை இப்படிலாம் கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி தெரிஞ்சது. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்த உடனே பாஜக கட்சி திரும்பவும் வந்து நோட்டாவுக்கு கீழே வந்து போயிருச்சு. அந்த மாதிரி தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் வந்து சொல்கிறாங்க. அண்ணாமலை இருக்கும்போது கட்சி எப்படி வலுவாக இருந்துச்சு, இப்போ நயினார் நாகேந்திரன் வந்த பின்னாடி பாருங்கள் அந்த கட்சி எவ்வளோ வந்து வலுவிழந்து கிடக்குது அப்படின்ட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சை கேட்டு தமிழகத்தில் பாஜகவை வளர்க்குறதுக்கு அவர் எந்த முயற்சியுமே வந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லி பிஜேபியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளுமே நயினார் நாகேந்திரன் மீது குற்றம் சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.